வணக்கம் பாலமுருகன். செல்வ பெருந்தகை போட்ட போடுல துண்டக்கானா துணியக்கானான்னு மிரண்டு போய் முழிச்சிருக்காங்க இந்த நாம் தமிழர் பாய்ஸ். காரணம், அடுத்த நாளே இவனுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில உடனேக்கு உடனே பிஜேபிக்கு கொஞ்சம் கீழே இறக்கி திமுகவை கொஞ்சம் ஏத்தி பேட்டி கொடுத்துருக்கான். என்னங்கிறத பார்க்கலாம்.
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தையும் தலைவர்களையும் கொச்சைப்படுத்தி பேசுவதும் கிண்டல் அடிப்பதும் வாடிக்கையாக இருக்கிறது. அவருக்கு என்ன இதில் மகிழ்ச்சின்னு தெரியல. வாங்குகிற கூலிக்கு வந்து சரியாக வேலை பார்க்கணுன்ட்டு இதை விட சிறப்பாக யாரும் வேலை பார்க்க முடியாது. அங்கே விவசாயிகளை படுகொலை பண்ணுறாங்க. ஒரு உள்துறை மத்திய உள்துறை இணையமைச்சருடைய மகன் காரை ஏற்றி சாகடிக்கிறான், வாயை திறக்க மாட்டேன்றார் சீமா. அவர்களுக்காக பரிந்து பேச மாட்டேன்றாரு. அங்கே காங்கிரஸ் வரிஞ்சு கட்டிட்டு நாடு முழுவதும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. காங்கிரஸை கொச்சைப்படுத்துவார். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துரோகம் எதுன்னா மகா துரோகம், பச்சை துரோகம் திருப்பெருந்தூரில் நடந்தது. அதை அடிக்கடி டச் பண்ணிக்குவாங்க. திருப்பெருந்தூரில் நடந்து தெரியுமா என்ன நடந்துச்சு அங்கே? துரோகம் நடந்திருக்கு, பச்சை துரோகம் நடந்திருக்கு, மகா துரோகம் நடந்திருக்கு, நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கு. வந்தாரை வாழ விழுக்கம் தமிழகம் என்று பெயர் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு. அவர்களுக்கெல்லாம் பரிஞ்சு பேசுகிற ஒரு கூட்டம் தான் சீமானுடைய கூட்டம். நான் சீமான் கிட்ட ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன், நீ யாரை கடிக்கல, யாரை குதறல? நீ டைரக்டர் ரஞ்சித் ஒருத்தர் உருவாகி வந்தார்னா ஒரு விளிம்பு நிலை சமூகத்தை அவனை கடிச்சு குதிருவார். ஒரு பொது உடைமை இயக்கத்தில் ஒரு அறிவுஜீவியா பேராசிரியர் அருணன் இருக்காருன்னா அவரை கடிச்சு குதிருவார். நீ யாரையா விட்டு வைக்கிற? இது என்ன பழக்கம்? உன்னுடைய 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 கருவியை ஆய்வு பண்ண வேண்டியது இருக்கு. நீ என்ன அரசியல் பண்ற? நீ தமிழறிவு மணினா தமிழறினை கடிச்சு குதிருவ. உன்னை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது நாட்டில். நீ என்ன பேரதிபரா? நீ ஹிட்லரா? முசோலினியா? இதெல்லாம் தமிழகத்தில் இது போன்ற குரல்கள் பல ஒழிச்சிருக்கு. மைக்கு முன்னாடி கத்தி கத்தி மைக்குக்கே ஜுரம் வந்தவங்களாம் இன்னைக்கு கவுந்தடிச்சு படுத்துட்டு இருக்காங்க. இதான் தமிழகத்துடைய வரலாறு. ஆகையால சீமானுக்கு என்ன சொல்றேன்னா, காங்கிரஸ் பேரியக்கத்தையும் எங்களுடைய குடும்பமான இந்திரா காந்தி குடும்பத்தை, இந்திரா காந்தி குடும்பம்ன்றது கோடான கோடி குடும்பத்தை உள்வாங்கிய குடும்பம் அது. குறிப்பா விளிம்பு நிலை மக்கள், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவி இந்திரா காந்தி அவர்கள். அவர்கள் குடும்பத்தையோ அவருக்கே இனிமே குறையோ குற்றமோ இந்த நெக்கல் அடிக்கிற வேலைன்னா நேராக புறப்பட்டு உன் வீட்டாண்ட வருவோம், உன் வீட்டாண்ட வந்து நிற்போம். இதான் முதல் கடைசி எச்சரிக்கையாக எடுத்துக்கங்க.
பொழுது விடிஞ்சா இவனுங்களுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகவை திட்டணும், அதுக்கு ஏதாவது சாக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே இவனுங்கெல்லாம் படுத்துக்கிட்டு வானத்தை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அந்த மாதிரி எளவு வீட்டுல செய்தி விழுந்தாலும் சரி, கல்யாண வீட்டுல செய்தி விழுந்தாலும் சரி, இவனுடைய திமுக போபியாவுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பேச வந்துருவானுங்க. ஆனா கொஞ்ச நாளா, அதாவது போன பீரியட் வரைக்கும், அதாவது காங்கிரஸ் வந்து லெவல்ல எதிர்கட்சி தலைவராக வருவதற்கு முன்னாடி வரைக்கும் இவனுங்க ஓவர் ஆட்டம் போட்டுட்டு இருந்தானுங்க. ஆனா இப்போ காங்கிரஸ் பாராளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக வந்ததுக்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை நல்லா சரியான ரிவிட்டை தூக்கி அவங்களுக்கு சொருகு சொருகு சொருகி விடவும் இப்போ பயத்துல முழிச்சு போயிருக்காங்க. அதுலயும் குறிப்பா அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை, வரம்ப மீறி நீ பேசுன நீ வீட்டை விட்டு வெளியில வர முடியாது. இதுதான் இப்ப அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி. அதனால ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ, உன்னுடைய இந்த இந்த சலம்பர ஆட்டம், இந்த தேவையில்லாத பேச்சு எல்லாத்தையுமே கண்ட்ரோல்ல வச்சுக்கோ. யாரும் யாரையும் விமர்சனம் செய்யலாம். விமர்சனம் என்பது ஜனநாயகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. விமர்சனமே இல்லாமல் ஒரு கருத்தியலை முன்வைப்பது என்பது பாசிசத்துக்கு வழிபோல் வழிபோலும், அதுதான் நாசிசம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால எந்த ஒரு கருத்தையும் விமர்சனம் செய்வதற்குரிய யோக்கியதை அனைவருக்கும் உண்டு. ஆனால் விமர்சனம் என்கிற பெயரில் அடுத்தவங்க மேல உள்நோக்கம் கற்பிச்சுக்கிட்டு பொழப்பத்து போய் அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு அத்தனைக்குமே குத்தம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறதுங்கிறது வந்துகிட்டு இது தேவையில்லாத வேலை. அதனால நீ வந்துட்டு லிமிட்ஸை தாண்டி எங்ககிட்ட வராத. லிமிட்ஸை தாண்டினேன்னா எங்களுடைய லிமிட்ஸை நாங்க எப்படி தாண்டினோம்னா நீங்க அரசியலே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நல்லா குடு குடுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி அதன் அடிப்படையில இப்போ இங்க நேத்திக்கு வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங்கோடைய விஷயத்துல ரெண்டு மூன்று விதமான டைமென்ஷன் வேலை பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே முத நாள் வந்துகிட்டு இவன் சொல்லியிருக்கக்கூடிய பேச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, துப்பாக்கியை கொடுத்தீங்கல்ல, துப்பாக்கியை கொடுத்து கொடுத்திருந்தா அவர் செத்துருக்க மாட்டார்ல, எடுத்து நீட்டி இருந்தாருன்னா டக்குன்னு எதிரிகள்லாம் பார்த்து பயந்து ஓடி இருப்பாங்கன்னு சொல்லி இறந்தவரை கொச்சைப்படுத்தக்கூடிய கேவலமான வேலையை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய இந்த கேடுகட்ட நாக்கு இங்கேயும் வந்து அந்த வார்த்தையை சொல்லிச்சு. அவர் எப்படி இறந்து போனார் அப்படிங்கிறதுக்கான சான்று நீ ஒண்ணு இங்க வந்து கொடுத்து கிழிக்க வேண்டாம். நீ எல வீட்டுக்கு போனியா, பேசாம பொத்திக்கிட்டு அமைதியா நின்னியா போயிரு, திரும்பவும் அங்க வந்து கருத்து சொல்லக்கூடாது. அவருடைய இறப்ப அவர் வந்துட்டு துப்பாக்கியை கொடுத்திருந்தா அவர் உயிரோட இருந்திருப்பாரு சொன்னா நீ என்ன சொல்றது? அதற்கு பின்னாடியே உனக்கு ஒரு கூறும் தெரியாது, உனக்கு ஒரு இளவும் தெரியாது. அது எல்லாமே ப்ராசஸ் என்னென்ன பண்ணணுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அவர் தன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வார், அவர் தன்னுடைய வாழ்வை எப்படி வழிநடத்தி கொள்வார் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இது விபத்தா முடிஞ்சிருக்கு. லேசா சுதாரிப்பு இல்லாம போகும்போது அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இழப்பு. அந்த இடத்துல வந்துகிட்டு நீ கருத்து கூறுறது சுத்த ஒழுசத்தனமான அயோக்கியத்தனமான வேலை. ரெண்டாவது வேலை என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி போற இடத்துல இங்க கொஞ்ச நாள் ஜல்லித்தனம் பண்ணிட்டு இருக்கான். விக்கிரவாண்டியில வந்துகிட்டு தேர்தல் பிரச்சாரத்துல அந்த கேடு கெட்ட ஒரு பொறுக்கி ஒண்ணுக்கு பாருங்க, அந்த அபிநயாங்கிற ஒரு பொறுக்கி, அந்த பொறுக்கியும் அங்க இருக்கக்கூடிய கூட சேர்ந்துட்டு இன்னொரு திருநெல்வேலி நின்னா பாருங்க, அந்த ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு எதுக்கு ஒருத்தர் போயிட்டு இருக்காங்க, ஒருவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு போனா அவங்கள கூப்பிட்டு வம்புழுக்கக்கூடிய கேடுகட்ட எச்சத்தன வேலையை வந்து இவன் செஞ்சிருக்கனால இவங்க உளவுத்துறை கூட இவன் எங்கெங்கெல்லாம் போறானோ அங்க போய் தேவையில்லாத வேலையை இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதனால இவனை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, இவன் வாய்க்கு பூட்டு போடுங்க, இவனுடைய செயல்பாடுகளை கவனிங்கன்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட் போயிருக்கனால இவனும் அந்த இறந்த வீட்டுல போய் இவன் ஏதாவது ஏட்டாமுட்டி பண்ணுவான்னு சொல்லி உள்ள வந்துகிட்டு அலோவ் பண்ணாத போது இந்த சாட்டா மாமா பைய போய் ஒருத்தனை போய் அடிக்க போய் அந்த இடத்துல கூட்டு ஒரு சின்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த போலீஸ் வந்துகிட்டு அவங்கள வந்து உள்ளே விடவும் அது ஒரு வீர தீர செயல் மாதிரி இவனுக்கு கொஞ்சம் முறுக்கிக்கிட்டு காட்டினானுங்க. மூன்றாவது, இவரு இந்த மாதிரி எல்லாம் ஜல்லித்தனம் தொடர்ச்சி அவங்க போய் விற்கிற இந்த கள்ளக்குறிச்சியில போய்கிட்டு ஆஹ் சாவு வீட்டுல போய்கிட்டு இந்த சாட்டை மாமா பையன் சரிப்படி வாங்கிட்டு வந்தான் பாருங்க. அப்ப இவங்க ஒரு தீர்மானமா இப்ப குறைந்தபட்ச நாட்கள்ல அடுத்த ஸ்டெப்புக்கு இவங்க உள்ள வந்திருக்காங்க. ஏன்னா ஆர் எஸ் எஸ் பிஜேபி வந்துட்டு ரொம்ப நாளா பேச்சா பேசிட்டு இருக்காத, கொஞ்சம் அடுத்த நிமிஷம் வந்து ஒருத்தர் மேல கள்ள விட்டு ஏறி அடுத்து வரக்கூடிய விஷயத்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்து அப்படிங்கிற லெவல் அவங்களுக்கு வந்து அங்க இருந்து ஆர்டர் வரவும் அடுத்தடுத்து வாய் துடுக்குத்தனமா அவங்க ஜாஸ்தியா செய்ய ஆரம்பிக்கவும் இவங்களுடைய செயல்பாடு அனைத்தும் வன்முறையை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில கரெக்டா நாடாளுமன்றத்துல எப்படி அங்க இருக்கக்கூடிய விஷம பல்ல பிடுங்கக்கூடிய வேலையை ராகுல் செய்கின்றாரோ அதே போல் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மிக தீர்மானமான வார்த்தைகளை சொல்லிவிட்டார். கேடுகட்ட பொறுக்கித்தனமான வேலையை, அதுவும் காங்கிரஸ் கட்சியின் மீது தேவையில்லாத அவதூறை தொடர்ச்சியாக இங்கே சீமான் என்கிறவன் செய்து கொண்டு வருகின்றான். உனது கேவலமான அரசியல் பிழைப்பை உடனடியா நிறுத்திக்கோ. நேரடி அரசியல் பண்றேன்னா நேரடியா பண்ணு, ஆனா கள்ளத்தோணியில் ஏறிக்கிட்டு எங்கள் தலைவரின் மாண்பை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையில நீ இறங்குன, உன்னை தர மட்டத்துக்கு இறங்கி இறங்கி வந்துட்டோம்னா எங்க கிட்ட சேதாரம் ஏற்படுத்த என்கிட்ட இது கேட்காத அப்படிங்கிற லெவல் வரும். இவன் தான் வீராதி வீரனாச்சே, இவன் பெரிய நெஞ்ச பொளந்து காட்டி வாடா ஒத்தைக்கு ஒத்த வான்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆம்பளையாச்சே. இந்த ஆம்பளையின் தோரணம் எத்தனை முறை அவிழ்ந்து தொங்கியது என்பதற்கு நிறைய உதாரணங்களை நம்ம பார்த்திருக்கோம். வீரலட்சுமி கிட்ட பார்த்திருக்கிறோம், மனோஜ் கிட்ட பார்த்திருக்கோம். அதே மாதிரி வந்துகிட்டு இங்க ஊரு எத்தனை தடவை வாடா உன்னை ஒத்தைக்கு ஒத்தைக்கு ஒத்தை எத்தனை ஒத்தைக்கு ஒத்தை பார்த்தவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும், மன்னிப்பு கடிதம் எழுதிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இவர் சவுண்டு கொடுத்து பேசவும் அடுத்த நிமிஷமே அந்த பல்டி அடிச்சுட்டான் இந்த சீமான்கிறவன். என்ன சொல்றான்னா, உடனே இந்த இறப்பை வந்துட்டு நீங்க ஏன் மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் பண்றீங்க, இந்த இறப்புங்கிறது ஒரு வன்முறையில முடிஞ்சிருக்கு, அப்போ இந்த இறப்பை வந்து நாமளும் வந்து சுதாரிப்பா இருந்திருக்கணும், சட்டமும் தன்னுடைய விஷயத்தை வந்துகிட்டு இருக்குமா தான் செஞ்சிருக்கு. இதன் அடிப்படையில ஃபர்ஸ்ட் வந்து சரண்டர் ஆயிருக்காங்க, அவங்க கிட்ட தானே விசாரிக்க முடியும். இப்ப கொலையை வந்துகிட்டு ஒரு செஞ்சு விட்டா நான் தான் கொலை செஞ்சிருக்கேன் சரண்டரானா அவனை வெளியில போங்க நான் சொல்ல முடியும்?
அவனை வந்துகிட்டு உள்ள வச்சு அதன் பிறகு நீதிமன்ற அணுகுமுறையை செய்ததுக்கு பிறகு கோர்ட்டின் மூலமாக அங்கிருந்து ஆட்களை எடுத்துக்கிட்டு வந்து இவங்களை வந்து போலீஸ் விசாரணை பண்ண வேண்டியது இருக்கு. உடனே இருக்கக்கூடிய பிஜேபியில இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, சிபிஐக்கு மாற்றம் செய் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டா லைன்ல வந்தீங்க. இவன் யாருக்கு சிஞ்சா போடுறான்னு கேட்டீங்கன்னா, நேத்திக்கு வரைக்கும் டிஎம்கே எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்த இந்த நாக்கு திடீர்னு திமுகவுக்கு ஆதரவா பேசக்கூடிய அந்த வார்த்தையை முன் வச்சிருக்கிறான். சிபிஐக்கு நீ இந்த வழக்கை மாத்தணும்னா சிபிஐ இதுவரை எத்தனை வழக்குகளுக்கு தீர்வு கண்டிருக்கின்றது? இங்கே வந்துகிட்டு சிபிசிஐடி வந்துகிட்டு என்ன குறையாக இங்க போயிருக்கிறது? ஆரம்பத்திலிருந்து நடந்திருக்கக்கூடிய வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் மிக சிறப்பாக தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறதுனா நீங்கள் எல்லாம் யார்? அதுதான் முக்கியமான கேள்வி. இங்கே தமிழக அரசு எல்லா வேலையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது என்பது நாங்கள் திமுக ஆதரவாளர்கள் அப்படிங்கிற விஷயத்துல பார்க்கல. கவர்மெண்ட் தனது வேலையை கரெக்டா செஞ்சிருக்கு. அருண் ஐபிஎஸ் மாற்றம் செய்து இன்னைக்கு தெளிவா சொல்லியிருக்காரு, சென்னையில இருக்கக்கூடிய அந்த ஏபிசி சிடி இருக்கக்கூடிய அத்தனை ரவுடிகளுடைய டோட்டல் லிஸ்டையும் கையில எடுத்து அவங்களுடைய நேரடியா அவங்க வீட்டுக்கு போய் அவங்க இப்ப கரண்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை கொண்டுட்டு வந்து உடனே எனக்கு சப்மிட் பண்ணணும். இதுதான் ஸ்ட்ரைட்டான ரூட்டு. இங்க என்ன பூடகமா ஒரு ஒரு வேலையை செய்யறது கிடையாது. நேரடியா நீ ரவுடியா, நீ கொலைகாரனா, நீ கொலை பண்ணிருக்கியா, இப்ப வழக்கு சந்திக்கிறியா, இப்போ வந்துகிட்டு உன்னுடைய நிலைப்பாடு என்ன, அந்த ரவுடி தன்மையில இருந்து நீ வெளியில வந்துட்டியா, இல்ல தொடர்ச்சியா ரவுடி வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கியா, உனக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணின இருந்து அடுத்து இப்ப வரைக்கும் வந்துட்டு அடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கா, இல்ல மனம் திரும்பி நீ வந்து கடிதம் கொடுத்திருக்கியா, இந்த வாழ்வை விட்டு இந்த ரவுடிசம் வாழ்வை விட்டு நான் வெளியில போறேன் அப்படிங்கிற விஷயத்த நீ ஏற்கனவே சொல்லியிருக்கியா, மனம் திரும்பி நீ வாழ்ந்திருக்கியா அப்படிங்கிறத வந்துகிட்டு நேரடியாக கள ஆய்வுல தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். காரணம், ரவுடிசம் என்பது வந்து வெறும் அனுமானங்களால் ஏற்படுவது இல்லை, பாதிப்புகளால் ஏற்படக்கூடியது. தனி மனிதன் இன்னொரு மனிதனை அச்சுறுத்தும் போது அந்த தனி மனிதன் போய் ஒரு அச்சுறுத்தக்கூடிய மனிதன் போய் அவனுக்கு விளக்கமோ புத்தியோ சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. அவன் அச்சுறுத்தப்படும் போது அவன் பயந்துதான் விலகி தான் போவான். அந்த மாதிரி பேனிக் சுச்சுவேஷன்ல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த அதிகாரம் படைத்தவர்கள் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். அந்த அதிகாரம் படைத்தவர்களும் இந்த ரவுடிசம் பண்ணக்கூடிய கூட்டாக இருந்தால் ஒரு வேலையும் இங்கே செய்ய முடியாது. அப்படித்தான் இங்கே ஆர் எஸ் எஸ் புல்லுருவிகள் அனைவரும் அனைத்து மட்டங்களிலும் அதிகார மட்டங்களில் உள்ளே ஊடுருவி இருக்கிறதை உணர்ந்த நமது முதல்வர் தான் கரெக்டான ஆளை கொண்டுட்டு வந்து அந்த இடத்துக்கு போட்டிருக்கிறாங்க. அருண் ஐபிஎஸ் அந்த மாய்மால வேலைக்கெல்லாம் அவர் வந்து போய் அணுக முடியாது. அவர் வந்து அவருடைய பழைய வரலாறு அதை தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கின்ற விஷயத்தின் அடிப்படையில தெளிவாக ஸ்ட்ரைட்டான ஃபார்வர்டு, எவன் எவன் என்னவா இருக்கிறான் எல்லா விஷயத்தை கொண்டு கொடுக்கும்போது மறைக்க முடியாது. எழுதி எல்லாம் ரிப்போர்ட்ல போகும்போது அவர் நல்லவராக மாறிவிட்டார், வல்லவராக மாறிவிட்டார், அவர் அனைத்துக்கும் வந்து இப்ப இந்த தொழிலை விட்டுட்டு வெளியில போய் ரொம்ப திருந்திய மனிதனாக வாழ்ந்து விட்டார் அப்படின்னு ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏன்னா ரெக்கார்டு அனைத்துமே ஆன் ரெக்கார்ட்ல இருக்கும். அவருடைய டோட்டல் ரிப்போர்ட் ரெக்கார்டு எல்லாமே அவங்க கையில போகும்போது ஒண்ணுமே செய்ய முடியாது. அதன் அடிப்படையில தான் இங்க வந்து ஸ்டெப்பை எடுக்க முடியுங்கிறது. சாதாரணமாக எந்த அரசியல் நிலைப்பாடும் எடுக்காத சாதாரணமான பார்வையாளராக இருக்கக்கூடிய மனிதருக்கு கூட தெரியும் அரசின் செயல்பாடு என்பது. அரசு எந்த அளவுக்கு மனிதாபிமானத்தோடு, எந்த அளவுக்கு அரசு சட்டத்திட்டங்களோடு நடந்து கொள்கிறது நடந்து கொள்கிறது என்பதற்கு நேற்று இவை முதல்வர் போய் பார்த்திருக்கிறார். ஆனால் அனைத்துக்கும் உள்நோக்கம் கற்பிக்கக்கூடிய இந்த கெடுமதியாளர்களுடைய பேச்சிற்கு பார்த்தீங்களா, அதை நம்ம புறம் தள்ள வேண்டியதுதான். ஆனால் சீமான் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு திடீர் சர்டிபிகேட் கொடுக்குறான்னா அதுல இருக்கக்கூடிய பயம், அதுல இருக்கக்கூடிய அரசியல்ங்கிறதா முக்கியமான விஷயம். ஏன்னா மறுபடியும் ராஜீவ்காந்தி இங்கே இருக்கக்கூடிய பிரபாகரன் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, வெளிநாட்டில் இருந்து நீ என்ன தலைவனை தேடுகின்றாய்? இந்திய இந்த லோக்கல்ல தலைவரே இல்லையா? இந்தியாவில தலைவர் இல்லையா? தமிழ்நாட்டுல தலைவர் இல்லையா? நீ என்ன புதுசா வெளிநாட்டுல தலைவர் பிடிக்கிற? வெளிநாட்டில் புதிதாக தலைவரை பிடித்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களின் மாண்பை சிதைத்தால் நீ வீட்டை விட்டு வெளியேவே வர முடியாது அப்படிங்கிற ரேஞ்சில இன்னைக்கு பேட்டி கொடுக்குவோம். பையங்களுக்கு உதார் அடிச்சிருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளுடைய முதலாளிகளையே அங்க உட்கார வச்சு தண்ணி குடிக்க வச்சுட்டு இருக்கிறாரு ராகுல். அதனால நம்மளால நம்மளால எம்மாத்திரம் அப்படிங்கிறதையும் உணர்ந்திருக்கா. அப்படி இனிமே வாயை பொத்திக்கிட்டு கொஞ்சம் கௌரவமான அரசியல் பண்ணினா தான் இவனுங்கள்ட்ட வண்டியை ஓட்ட முடியும்னு நேற்று போதை தெளிஞ்ச உடனே சொல்லி விட்டுருப்பாங்க. அதன் அடிப்படையில தான் இப்ப மெதுவா தடவி கொடுக்கக்கூடிய பேச்செல்லாம் வந்திருக்கு. நீ என்னத்தை தடவுனாலும் இங்கே நாங்க வந்துகிட்டு நம்ப மாட்டோம். ஏன்னா நீ ஒரு நரிங்கிறத வந்துகிட்டு நாங்க ஆல்ரெடி புரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய விஷயத்தினால நீ எப்ப எப்பெல்லாம் ஊழையிடுவ, எப்பப்பெல்லாம் பம்முவ, எல்லா வேலையுமே எங்களுக்கு தெரியும்.
ஆரம்பிக்கலாங்களா?